உலகின் மிக உயரமான மலையான கிளிமாஞ்சாரோ மலையை கொண்டிருக்கும் TANZANIA என்கின்ற ஆப்பிரிக்க நாட்டை பற்றி தெரியுமா? அழகான இயற்கை நிலப்பரப்புக்கும் அதில் வாழும் லட்சக்கணக்கான உயிரினங்களுக்கும் உலகம் முழுவதும் புகழ்பெற்ற ஒரு நாடுதான் TANZANIA. 7 கோடிக்கும் அதிகமான மக்கள் வாழுற இந்த நாட்டுல பெரும்பாலான மக்கள் கிறிஸ்தவ மற்றும் இஸ்லாமிய மதத்தை பின்பற்றுபவர்களாக இருக்காங்க. இந்நாட்டின் தலைநகரம் டுடுமா, மிகப்பெரிய நகரம் டர் எஸ் சலாம். ஆட்சி மொழி ஸ்வாஹிலி மற்றும் ஆங்கிலம். பிரபலமான உணவு உகலி மற்றும் இந்நாட்டின் பணம் தன்சானியன் ஷில்லிங் என்று அழைக்கப்படுது. உலகின் இரண்டாவது மிகப்பெரிய மற்றும் மிகவும் ஆழமான லேக் டங்கன்யிகா என்கின்ற நன்னீர் ஏரியின் ஒரு பகுதியை கொண்ட நாடு TANZANIA. இந்நாட்டின் மன்யாரா தேசிய பூங்கா மரத்தின் மீது படுத்து உறங்கும் சிங்கங்களுக்கு புகழ்பெற்றது. TANZANIA நாட்டின் ஒரு பகுதியான சான்சிபார் என்கின்ற ஒரு தீவு கூட்டம் அழகிய வெள்ளை நிற மணற் கடற்கரைகளுக்கு சுற்றுலா பயணிகளிடையே மிகவும் புகழ்பெற்றது. ஒரு காலத்தில் மசாலா ஏற்றுமதிக்கு புகழ்பெற்ற இடமாக இருந்ததால் இத்தீவை மசாலா தீவு எனவும் அழைக்கின்றன. நேட்ரான் கார்பனேட்டட் என்கின்ற ஒரு கருப்பு நிற லாவாவை வெளியிடும் உலகின் ஒரே எரிமலை ஓல்டொயின்யோ லிங்கை. இந்த எரிமலை TANZANIA நாட்டில தான் இருக்கு. வைரத்தை விட 1000 மடங்கு மிகவும் அரிதான டான்சனைட் என்கின்ற அபூர்வ கல் TANZANIA நாட்டின் கிளிமாஞ்சாரோ மலைப்பகுதியில் மட்டுமே காணப்படுது. இதை நாட்டு மக்கள் அதிர்ஷ்ட கல்லாக பார்க்கின்றன. ஒவ்வொரு வருடமும் TANZANIA நாட்டின் செரங்கட்டி தேசிய பூங்காவில் இருந்து கென்யா நாட்டின் மாசாய் மாராய் தேசிய பூங்காவிற்கு தண்ணீர் மற்றும் உணவை தேடி செல்லும் விலங்குகளின் இடம்பெயர்வு உலகின் மிகப்பெரிய விலங்குகள் இடம்பெயர்வாகும். இந்த அற்புத நிகழ்வை காண உலகெங்கிலும் இருந்து ஏராளமான சுற்றுலா பயணிகள் கென்யா மற்றும் TANZANIA நாட்டிற்கு அதிக அளவில் வருகை தருகின்றன. எந்த ஒரு மலைத்தொடருடனும் சேராமல் தனித்து நிற்கும் உலகின் மிக உயரமான மலை மவுண்ட் கிளிமாஞ்சாரோ மலைதான். விவசாயத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கும் TANZANIA நாட்டில் மக்காசோளம், மரவள்ளி கிழங்கு, சர்க்கரை வள்ளி கிழங்கு, பீன்ஸ், வாழைப்பழம், அரிசி, திணை, பருத்தி, முந்திரி, காஃபி விதைகள் மற்றும் தேயிலை ஆகியவற்றை அதிக அளவில் உற்பத்தி செய்யறாங்க.